ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி கமல் சார் ரசிகர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பார்வையாளர்களுக்கு போய் சேரும். ஸோ நிறைய பேர் வந்து ரீச் ஆகும். கமல் சார் ரசிகர்கள் அப்படியே ஒன்றாக இணைந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் நான் கேட்குறேன். ஸோ அது வந்து வீடியோ பார்த்தோன்னே ஒரு லைக் தட்டிடுங்க. ஸோ that recommendations கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்தியன் த்ரீ ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்த வாரம் பரவாயில்ல நான் ரெடி அப்படின்ற மாதிரி சங்கர் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காராம். ஏன்னா அவர் வந்து இந்த வருமான வரித்துறை சோதனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி சொத்து வந்து முடக்கிட்டாங்க. அதனால் அவருக்கு வந்து ரொம்ப நேரம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ இந்தியன் த்ரீயில் லைக்காவும் வந்து வெளியேறினது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கண்டிப்பாக சங்கர் சாருக்கு வந்து மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படம் மீண்டும் வருமா, இல்லை எடுப்பாங்களா, இல்லை சங்கர் சாருக்கு அந்த நம்பிக்கை கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ரெட் ஜெயண்ட் வந்து உள்ளே வந்து ஓகேன்ட்டாங்க. இப்போ இந்த வாரம் அதற்கான டிஸ்கஷன், என்னென்ன சீன்ஸ்லாம் வந்து ரீஷூட் பண்ண வேண்டியிருக்கு, என்ன சாங்ஸ் எடுக்கணுமா, கட்டாயம் அது வேணுமா அப்படின்ற மாதிரி எல்லா டிஸ்கஷனும் இந்த வாரம் மீட்டிங்க்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. பட் சங்கர் சார் அவைலபிலிட்டி இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது சங்கர் சார் அவைலபிலிட்டி இருக்குது சொல்லிட்டாராம். ஸோ இந்த வாரம் இந்தியன் த்ரீயோடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ நம்ம போட்டு ரொம்ப ஓவராக வந்து உளத்த தேவையில்லை, ஓகேங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம ரொம்ப ஓவராக போட்டு இந்தியன் த்ரீ ஐயோ அப்படியே போச்சு இது போச்சு அது பாட்டு உழைப்பு போட்டிருக்காங்கங்க. சங்கர் சாரும் சரி கமல் சாரும் சரி. ஸோ அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத நாம நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, பட் நம்புவீங்க அப்படின்றத நான் வந்து யோசிக்கிறேன். ஏன்னா நம்மளோட வந்து கமல் சார் ஃபேன்ஸ் அப்படின்றதுனால இந்தியன் த்ரீல கமல் சாரோடைய பரிமாணம் அப்படிங்கிற அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்து K H two thirty eight தலைப்பு தலைவன் இருக்கின்றான் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க கரெக்டாக? ஸோ நாடாளுமன்ற எம்பியா கமல் சார் வந்து பொறுப்பேற்க போகிறார் ராஜ்யசபாவில், உங்களுக்கு தெரியும். அடுத்து சட்டமன்றம்னு சொல்லிட்டார். இது ஏன் தலைவன் இருக்கின்றானா இருக்கக்கூடாது அந்த டைட்டில்? ஆனால் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் இல்லை, அங்கே தான் twist, K S two thirty eight அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ரூமர் தான், பட் இது வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. So maybe K S two thirty எயிட்டுக்கான title வந்து தலைவன் இருக்கின்றான் அப்படின்றதா எப்படி இருக்குது, வேற லெவலில். ஸோ அதுதான் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரூமராக க்ரியேட் ஆகிட்டு இருக்கு கோலிவுட்டில் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சாய் பல்லவி அவர்கள் அவங்களுடைய ஸ்பீச் வந்து வெளியே இருக்குது அமரன். இதில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க, வேறு எதுவுமே சொல்லலை. நல்ல தயாரிப்பு நிறுவனம் இருந்தால் நம்ம எங்கே போக வேணுமோ அந்த இடத்த அதுவே போய் சேர்க்கும். நல்ல சினிமா பண்ணுறவங்ககிட்டயும் நம்ம மாட்டினோம் அப்படின்னா வேறு லெவல் நம்ம கிருட்டு கிருட்டு மேலே போயிடுவோம். ஏன்னா ரவுடி பேபி ரவுடி பேபின்னு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ஒரு போடு.
ஆனால் அந்த ரவுடி பேபி வச்சு ஒன்றுமே வியாபாரம் ஆகலை. பட் இந்த படம் சாய் பல்லவி எப்படிப்பட்ட ஒரு நடிகை அப்படின்றத அழகாக உணர்த்தி விட்டது அப்படின்ற மாதிரி சாய் பல்லவி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா ஒரு கமல் சார் மாதிரி ஒரு ஆர்கேஎஃப் இன்ஸ்டிடியூஷனில் இப்படிப்பட்ட ஒரு நடிகை அப்படிங்கிறது இவங்க மட்டும் கிடையாது, கோவை சரளா மாதிரி ஒரு சின்ன ஆர்டிஸ்ட், ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை ஹீரோயின் அழகு பார்த்தவர் நம்மவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ பயங்கரமான டேலண்ட் உள்ள ஒரு பவர் ஹார்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய சாய் பல்லவி அவர்களுடைய நடிப்பை எடுக்க முடியாதா? எடுத்துட்டாங்க, அவங்களும் பாராட்டிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? கமல் சார் வேற லெவல். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, முடிஞ்சு. அடுத்து கமல் சாரும் அப்போ ஆர்கேஎஃப்ஐல அனந்த் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அப்படின்னு வைக்கும்போது எதுக்கு இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லி கமல் சார் கேட்கும் பொழுது, இந்திய சினிமா உலக அரங்கில் அரங்கேறும் நாள் வெகு தூரம் இல்லை அப்படின்றத அவர் சொன்னாராம். அது இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து அமரனில் சொல்லும் பொழுது, ஓ அதுக்காக தான் இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. So that is very very good. அடுத்து தக் லைஃப்ல கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேரக்டர், பாசிட்டிவா நெகட்டிவா, வில்லனா ஹீரோவா, I am hero நான் வில்லன் அப்படியா, என்னடா ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பீதி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. பட் கமல் சாரே சொல்லிட்டார், யோ மக்கள் அதை படத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணட்டும், இப்போவே நம்ம எதுக்கு பேசணும் அதை பற்றி, just leave it, ignore it அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல வந்து போட்டு முடிச்சிட்டாரு. So that is very very good. அதுதான் அந்த ஸ்டோரியுடைய அந்த ஒரு வெயிட்டேஜை எலிவேட் பண்ணும் அப்படிங்கிறதுனால கமல் சார் வந்து அதை சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து குரு சோமசுந்தரம் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் கமல் சாரை பற்றி பேசியிருக்கிறார். ஸோ குரு சோமசுந்தரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தன் படத்தில் மணிகண்டனுக்கு நம்ம அக்கா புருஷனா நடிச்சிருப்பார், ஜோக்கர் படத்தில் நடிச்சிருப்பார், இந்தியன் டூலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்டூன் கேரக்டரில் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பேசியிருக்காரு கமல் சாரை பற்றி, அவர் எப்படிப்பட்ட ஒரு கலைஞன் என்று, அவரோட டெடிகேஷன் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ரொமான்ஸே நான் அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது எந்த அளவோடு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்மளே ரொமான்ஸ்னால தான் பிறந்தோம் அப்படின்ற மாதிரி குரு சோமசுந்தரம் சொல்லும் பொழுது வேறு லெவலில் இருந்தது. எனக்கு கமல் சார்ட்ட பிடிச்ச படம் காதல் பரிசு, செமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ரொம்ப ஹைப்பாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். சரி, நம்ம எல்லாம் மென்டலன்ஸ் தான் பதில் சொல்லி பதில் சொல்லி களைச்சு போயிட்டோம். நான் யாருன்னு சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும், மென்டலன்ஸ்னால் யாருன்ட்டு. இப்போ அரை மென்டலன்ஸ் சொல்லி கிளம்பியிருக்காங்க. அவங்களுக்கு பதில் நம்ம சொல்ல தேவையில்லை, விஜயே சொல்லிட்டாரு. நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது தொடக்க விழா ஆண்டு அதில் வந்து போட்டு உடச்சிட்டார். என்ன அப்படின்னா, தம்பி நிரந்தர நண்பனும் இல்லை தம்பி, நிரந்தர எதிரியும் இல்லை, யார் யாரை எதிர்ப்பாங்கன்னு அரசியலில் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார்.
அப்போ டிஎம்கே எதிர்ப்பேன்பாங்க, அடுத்து வந்து கூட்டணி சேர்றாங்க அப்படிங்கிறது அரசியலில் சாதாரண விஷயம்டா அப்படின்ற மாதிரி அவரே சொல்லிட்டு போயிட்டார். இவங்க இங்கே வந்துக்கிட்டு கமல் சார் ஏன் அறிவாலயத்தில் போய் நிற்கிறார், ஏன் அறிவாலயத்தில் போய் நிற்கிறார், டேய் அப்புறம் இங்கே வேணா நிற்கிட்டு நீ எங்கடா நிற்கிற மூதேவி முத அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கு டிவிக்கேல நம்ம அண்ணன் விஜயே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டாப்ல, யோ போய் பொழப்பு பாருங்கடா, போய் கமல் சார் கூட சண்டை போட்டுருக்கீங்க போடா அப்படின்ற மாதிரி பத்தி விட்டாப்ல அப்படிங்கிறது தான் வேற லெவலில் இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. That is good. அடுத்து இப்போ என்னப்பா டீலிமிட்டேஷன் இஷ்யூ, என்ன டீலிமிட்டேஷன் இஷ்யூ, தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்கக்கூடிய ஸ்டாலின் தான் முதல் பயங்கரமான ஆள் அப்படின்ற மாதிரிலாம் மாரதட்டி கொண்டிருக்காங்க. டே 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 நிப்பாட்டு நிப்பாட்டு, ஆறு வருஷம் முன்னாடி கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசியிருக்காரியா, அவர் தான் அன்றைய கணிச்சிட்டார்ல, அப்புறம் என்ன இப்போ வந்து ஆத்திட்டு இருக்கீங்க. இதே மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நம்ம விஜயையோ இல்லை சீமான் அவர்களையோ இல்லை அரசியலில் எவனாக இருந்தால் இருக்கட்டும், இந்த மாதிரி முன்னாடி நடக்கிற விஷயங்கள் பின்னாடி நடக்கிற விஷயங்கள் சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. சொ சொன்னால் நீ கமல் சார் ஆயிடுவல்ல, அந்த பகுத்தறிவு உங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஸோ வேற லெவல் சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது ஆறு வருஷம் முன்னாடி அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து சினிமா சார்ந்த இரண்டு சூப்பரான விஷயம். நம்ம ஜீத்து ஜோசப் அவர்கள் பாபநாசம் படத்துடைய டேரக்டர் வந்து செகண்ட் பார்ட் நீங்கள் தமிழில் ஏன் எடுக்கலன்னு சொல்லி கேட்டதுக்கு, கமல் சார் நடிக்காம நான் எவனை வச்சு எடுக்க மாட்டேன்டாப்ல ஒரே படத்தில், எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய கமிட்மெண்ட். அவர் சொன்னார்னா அந்த டைமுக்கு நிற்பார். ஏழரைக்கு வர சொன்னேன், ஏழு இருபதுக்கு ஸ்பாட்டில் மேக்கப் போட்டு நிற்கிறார். யாரா அதுன்னு பார்த்தா கமல் சார் பா அப்படின்றாங்க அசிஸ்டன்ட். அந்த அளவுக்கு டெடிக்கேஷன். ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அடி வாங்குற ஷாட்டு, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு லைட்டாக வீங்கி இருக்கிற மாதிரி ஒரு இது ஷூட் பண்ணுறோம். அப்போ அதுக்கு மூக்கில் வந்து ஏதோ விட்டுட்டு உள்ளே இது வரைக்கும் போயிடுச்சு. பரவாயில்ல நான் தும்பி பார்த்தேன் வரல, பட் that is okay, அது இயல்பாக இருக்கும் அப்படின்றாரு. யோ இயல்பாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் சேர்ந்துட்டோம்னா என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்லி, சார் அதெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் வாங்க வாங்க சொல்லி, இல்லைப்பா பார்த்துக்கலான்னாராம். இங்கே வாங்க சார் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அந்த நோஸ் இந்த உள்ளே இருந்து எடுத்து அதுக்கடுத்து தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம கமல் சாரோடைய ப்ரொஃபஷனலிசம் இருக்குது, டெடிகேஷன் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கமல் சார் மாதிரி அடுத்த கமல்ஹாசன் சொல்லிட்டு நம்ம வந்து சும்மா வாயில வர சுட்டியில் வந்துடலாம், இல்லை அடுத்த சூப்பர் ஸ்டார் வந்துடலாங்க. ஆனால் அவங்க போட்ட உழைப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை போட்டுட்டு அப்புறம் இவங்க பேசினா என்ன பரவாயில்ல. இப்போ மொதல் படத்தில் நடிச்சுட்டு நான் சூப்பர் ஸ்டாரு அப்படின்ட்டு இருக்காங்க. டே யார் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அவங்களுக்கான உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நம்மளால் அதை பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட்டு, ஏ கமல் சார் படிச்சிருக்காருல்ல, சும்மா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் தெரிக்க போகுதுன்றாங்க. அதுலேயும் கமல் சார் வந்து குட்டி கமல்ஹாசனா வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் இளமையான தோற்றத்தில் தோன்றுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.